இனி அந்த மனுஷன் கை நீட்டி அடிச்ச பிறகு இனி ஒரு நிமிஷம் கூட நான் உசுரோட இருக்க மாட்டேன். ஆண்டவா, என் பிள்ளைகளை நீ தான் பாத்துக்கணும். சுபினே, எங்க இருந்தாலும் வந்துரு சாமி. அம்மா செத்தாதான் நீ வீட்டுக்கு வருவியா?
ஏன் முத்துப்பேச்சி குண்டு குந்தானே எப்படிதான் ஓடி வந்தது தெரியலையே. எப்பா பாப்பா, நம்மளால சுத்தமா ஓட முடியல, நாக்கு தள்ளி போடுச்சு.
நெட்டப்பட்டு என்னைய மன்னிச்சிரு நெட்டப்பட்டு, இனி நான் உசுரோட இருக்க மாட்டேன்.
அதாவது நிப்பாட்டுக்கடா இவள. ஐயோ முடியல, எத்தனை நேரம் இதே டைலாக்கு. எப்பாப்பா கேட்டு கேட்டு காதுல ரத்தமே வந்துரும் போல. அம்மா எம்மா இங்க பாருமா, இந்த குட்டையில விழுந்தா நீ சாவல மாட்ட, சேத்துல அடிபட்டு தான் வருவ. இங்க வாமா, உனக்கு நல்ல இடமா நான் காமிக்கிறேன். சாவறதுக்கு இடம் கண்டுபிடிச்சிருக்க பாரு. அரை அடி தண்ணிக்குள்ள வந்து விழுந்துட்டா நீ செத்துருவியா?
பொய் சொல்லாத சின்ன பொண்ணு, இந்த குட்டை ரொம்ப ஆழமான குட்டை. ஊருக்குள்ளேயே இதுதான் ரொம்ப ஆழம்.
உன் சைஸுக்கு இந்த குட்டை ஆழமான குட்டை தான். சும்மா சாப்பிட்ற சாப்பிட்றேன்னு சொல்லிக்கிட்டு இருந்தா நீ செத்துட்டா எல்லாம் சரியா போயிடுமா? ஆ, நீ செத்துட்டா என்ன ஆகும்னு நினைச்சு பாத்தியா கொஞ்சமாவது? உன் பிள்ளைகளை யார் பாக்குறது? நீ இருக்கும்போதே உன் பிள்ளைங்க இந்த அங்க ஒண்ணு இங்க ஒண்ணுமா சுத்திக்கிட்டு கிடக்கு. நீ செத்த பிறகு அதுங்க என்ன நடுத்தருவுல பிச்சை எடுக்கிறதா? இப்பவே அந்த கீதா உன் பிள்ளைகளை கொஞ்சம் கூட மதிக்கிறது இல்ல. நீ செத்துட்டா கீதா உன் பிள்ளைய எங்க கொண்டு வித்தாலும் வித்துருவா. போ போ சாவு போ. நீ இந்த குட்டையில விழுந்தாலும் சாவு போறது கிடையாது. போ போ.
என்னடி இப்படி சொல்லுற? பருவனா என்னதான் செய்ய? இந்த சுப்பி பையன் எங்க ஓடுனான்னு தெரியல. அந்த மனுஷன் என்னைய போட்டு அடிக்கிறாரு. நான் என்னதான் பண்ணேன்? அப்பனுக்கும் அவனுக்கு இடையில மாட்டிக்கிட்டு நாள்ல கடத்தி சாவுற.
ஏதோ ஒரு கோவத்துல உன் மேல ஒரு அடி அடிச்சிட்டாரு, அதுக்காக என்னமோ வீராப்பா வரிஞ்சு கட்டுக்கிட்டு ஓடியாரு. எக்க கொத்தரிக்கா மாதிரி இருக்கிற என்னாலே ஓடி வர முடியல, கத்திரிக்காய் மாதிரி இருந்துகிட்டு உருண்டு உருண்டு எப்படிதான் வந்தீங்க எப்படி தூரம் தெரியல சாமி. உன்னைய பிடிக்கவே முடியல என்னால.
போம்டி போ. நான் அழுதுகிட்டு இருக்கிற இப்பதான் சிரிப்பு காட்டுறான் இவன் வந்து. போட்டி, நான் எங்கேயாவது போறேன். இது இல்ல என்ன ஊர்ல குட்டை இல்லையா, குளம் இல்லையா, இல்ல ஆறு இல்லையா, கம்மா இல்லையா, எங்கேயே போய் ஊந்து சாவுற.
ஐயோ மக்கு மரமண்ட மரமண்ட, முதல்ல பிள்ளைய தேடி கண்டுபிடிக்கிற வழியை பாரு. இப்பதான் சாப்பிட்ற சாப்பிட்ற நின்னுக்கிட்டு உசுர எடுக்காதம்மா. வாமா, எனக்கெல்லாம் இல்லாத பிரச்சனையா உனக்கு?
ஆமால, நீ சொல்றதும் சரிதான். என்ன அந்த மனுஷன் நீ அடிச்சிட்டாருன்னா என்ன? நான் செத்துட்டா என் பிள்ளைகளை யார் பாத்துக்குவா? என் பிள்ளைகளுக்கு யார் சோறு போடுவா? என் சுபினி எங்க போனான்னு தெரியல. அவனை தேடாம நான் சாப்பிட்றன்ட்டு கிடக்குறேனே. ஐயோ
இப்பயாவது புத்தி வந்துச்சே. வா, கொஞ்சம் உட்காந்து யோசிச்சா எந்த பிரச்சனைக்கும் சரியான வழி கிடைக்கும். அவசரப்பட்டு எதுவும் ஆக வழியா முடிவெடுத்தாதான் அது ஆபத்துல போய் முடியும். ஊர் உலகத்துல யாருக்கு தான் பிரச்சனை இல்ல? எல்லா வீட்லயும் சண்டை சச்சரவு இருக்கத்தான் செய்யுது. அதுக்காண்டி இருக்கிற ஆளு மனுஷங்க எல்லாம் செத்து போட்டா சரியா போயிடுமா? நாமெல்லாம் யாரு? பிரச்சனைக்குள்ளேயே வாழ்ந்து பிரச்சனைக்குள்ளேயே வளர்றவங்க. நம்மள பிரச்சனையை அப்படியே தூசு தட்டுற மாதிரி தட்டிட்டு வரணும்ல. வா வா. புருஷன் அடிச்சிட்டாருன்னா சோற குழம்பு ஆக்கி சாப்பிட்டுட்டு நீ பாட்டுக்கு உன் வேலையை பாப்பியா? அதான் ஒடியாருது குட்டையை தேடிக்கிட்டு.
சாரி சின்ன பொண்ணு, நல்ல நேரத்துல வந்து எனக்கு உதவி பண்ண. இல்ல நான் எதுவும் தப்பான முடிவெடுத்திருப்பேன். பாட்டி போலாம், எனக்கு என் பிள்ளைதான் முக்கியம். என் பிள்ளைகளுக்காக தான் நான் வாழுறேன். சின்ன பொண்ணு சீக்கிரம் வந்து சேரு. இந்த குட்டையில தான் பெரிய முதல்ல ஒண்ணு கிடக்கா. கரை ஓரத்துல நல்ல எலும்பு நிக்குதுன்னு சொல்லி உன்னைய பார்த்து காலக்கவி இழுத்துற போது வா.
கொழுப்பு பாத்தியா? எனக்கு நல்ல வேணும். சும்மாதான் முதல்ல இருக்கா? எதுக்குடி நமக்கு தேவையில்லாத வம்பு? நாலு எலும்பு வச்சுக்கிட்டு நாமளே ஊருக்குள்ள நடமாடிக்கிட்டு கிடக்குறோம். அதுக்கு எதுவும் ஆப்பு வச்சிருப்பது இந்த முதல்ல.
எம்மா எம்மா, ஐ நல்ல வேளை வீட்ல யாரும் இல்ல. சுபினே, ஓடி போய் துணியை மாத்திக்கிட்டு வந்துரு. அம்மா கேட்டுச்சுன்னா பள்ளிக்கூடம் போயிட்டு வந்துட்டேன்னு சொல்லிடலாம்.
அம்மாவையும் காணோம், அப்பாவையும் காணோம். எங்க போனாங்கன்னு தெரியல ரெண்டு பேரும்.
என்னடி இங்க உட்காந்துருக்க? அம்மா எங்க?
பி, அம்மாவையும் அப்பாவையும் காணும்டா.
காணுமா? அப்ப அம்மா அப்பா வீட்ல இல்லையா? ஐ ஜாலி ஜாலி.
டேய், நான் காணும்னு சொல்றேன், நீ ஜாலின்ற.
ஊசே, அம்மாவும் அப்பாவும் எனக்கு கேக் வாங்கிட்டு வர போயிருப்பாங்க, வந்துருவாங்க இரு. சோறு இருக்கா? சோறு போட்டு குடுடி, பசிக்குது.
போடா, வேணும்னா நீயே போட்டு திண்டுக்க, எனக்கு வேண்டாம்.
ஏய் சுபினே. ஐயோ, எதுக்கு இது இங்க வந்துச்சு? அம்மா கிட்ட காலையில நம்ம சொன்னதை மாட்டி விட வந்திருக்குமா? எத்த என்னத்த? டேய், காலையில இருந்து பள்ளிக்கூடம் போகாம எங்கடா போன? சொல்லுடா, எங்க போன? நம்ம பள்ளிக்கூடம் போகலன்னு இதுக்கு எப்படி தெரியும்? எத்த, நான் பள்ளிக்கூடம் போனேன். பூமதி கூட கேட்டு பாருங்க. ஏண்டா, என்னை உங்க அம்மா நினைச்சுக்கிட்டியாடா? நீ என்ன பொய் சொன்னாலும் அதை நம்புறதுக்கு? நீ காலையில இருந்து பள்ளிக்கூடம் போகல, எனக்கு நல்லா தெரியும். எங்க போய் ஊர் சுத்திட்டு வர?
சுபி, அப்ப நீ இன்னைக்கு ஸ்கூல் போவே இல்லையா?
இல்லடி, அவங்க போய் சொல்றாங்க. நான் போனேன், ஃப்ரெண்டுகளுக்குலாம் முட்டாய் கொடுத்தேன். காலையில நான் உங்க வீட்ல வந்து பேசுனதை மனசுல வச்சுக்கிட்டு இப்ப எங்க அம்மா கிட்ட வந்து என்னைய மாட்டி விட பாக்குறீங்களா? எங்க அம்மா நீ என்ன சொன்னாலும் நம்ப மாட்டாங்க, போங்க. நம்புறதுக்கு முதல்ல உங்க அம்மா இருந்தா தானே.
அத்தை, அம்மா எங்க போனாங்க?
உன் தம்பி காலையிலே பள்ளிக்கூடம் போகலனே உங்க அப்பாவுக்கும் உங்க அம்மாவுக்கும் டீச்சர் போன் பண்ணி சொன்னாங்க. உங்க அப்பா வந்து உங்க அம்மாவை என் பிள்ளை எங்கடி போனா பள்ளிக்கூடத்துக்கு போகலையாமான்னு சொல்லி அடிச்சு அனுப்பிட்டாரு. உங்க அம்மா எங்கேயே போய் குளமா குட்டையிலே விழுந்து சாப்பிடுன்னு சொல்லிக்கிட்டு போயிருக்கு. போ.
என்னத்த சொல்றீங்க, நெசமாவா?
ஆமாடி, எவ்வளவு தடுத்து உங்க அப்பா கேட்காம உங்க அம்மாவை போட்டு அடி அடின்னு அடிச்சிட்டாரு. இனி இந்த பிள்ளைகளால நிம்மதி இல்ல, என் புருஷனாலே நிம்மதி இல்ல, இந்த வீட்டுல நான் இருக்கிறதுக்கு செத்தே போல, அப்பதான் என் மாமா ஒழுங்கா இருப்பான்னு சொல்லிட்டு போயிடுச்சு. அண்ணா சுபி, இதெல்லாம் உனக்கு தேவையா சொல்லுடா. அம்மா இல்லாம அனாதையா நடுத்தெருல நின்னாதான் உனக்குலாம் புத்தி வரும். இருக்கும்போது அவங்களோட அருமை தெரியாது. எதுக்குடா இன்னைக்கு பள்ளிக்கூடத்துக்கு போகல? அத்தை, நான் வேணும்னே போகாம இல்ல, இந்த கீதா பெரியம்மா தான் என்னைய போட்டு அடி அடின்னு அடிச்சிருச்சு. என்னதுக்கு அங்க போன?
டேய், அவங்க வீட்டுக்கு போவதுன்னு அம்மா எத்தனை முறை சொல்லிருக்கு, ஏன்டா அங்க போன? அம்மாவும் அப்பாவும் எங்கேயும் போய் சாவுதான் போயிருக்காங்க. நானும் எங்கேயாவது போறேன், நீ மட்டும் இரு.
அடியே பாவம் விடுடி, அவனே காலையில இருந்து எங்க போனானே தெரியல. சாப்பிட்டாதான் என்னன்னு கேட்டு சாப்பாடு கொடு.
இவனுக்கு நாளா சோறு கொடுக்க மாட்டேன். எங்கேயாவது போய் யாருக்கிட்டயாவது வாங்கி சாப்பிடட்டும். அம்மா அப்பா இல்லைன்னா இனிமே வீடு விடாதானே சோறு வாங்கி சாப்பிடுவாங்க.
என்னடி நீ எப்படி பேசுற?
சும்மா இருங்க அத்தை, நான் போறேன்.
எல்லா பிரச்சனையும் என்னாலதான், எல்லாத்துக்கும் காரணம் நான் தான். அம்மாவும் அப்பாவும் என்னாலதான் சண்டை போட்டுக்கிட்டாங்க. நான் இனி இந்த வீட்லயே இருக்க மாட்டேன். யாரும் என்ன தேட வேண்டாம்னு சொல்லி எழுதி வச்சுட்டு நான் போறேன் எங்கேயாச்சும்.
எட்டி பள்ளியாட விட்டு எவ்வளோ நேரம் ஆகுது? என் பிள்ளைய காண முடியும்.
டா முத்துப்பிச்சேக்கா, வந்துட்டியா நீ? வீட்டுக்கு வந்தான் பாத்தியா?
அப்படி சொல்றேன், என் பிள்ளை வந்துட்டானா?
அவனே வீடு வந்து சேர்ந்துட்டான். நீ தான் இருக்கியே. நேரத்துக்கு நீ அந்த குட்டையில விழுந்திருந்தா என்ன ஆயிருக்கும்?
ஆமா சின்ன பொண்ணு, என்னை மன்னிச்சிருட்டி, நான் தேவையில்லாத பண்ணிட்டேன். எனக்கு அப்ப என்ன செய்யறதுன்னு தெரியல. என் பிள்ளை வந்தது அம்மா எங்கன்னு தேடுனாமலட்டி.
ஆ தேடுனா தேடுனா, உன் மொவ தான் அவனை போட்டு அடி அடி அடிச்சிட்டா.
எதுக்கு அதை ஈக்குச்சு போட்டு அடிச்சா? என்னவா அவளுக்கு? மா வந்துட்டியா? எங்களை விட்டுட்டு எங்கம்மா போன?
ஏட்டி, நான் போறது இருக்கட்டும், எதுக்கு என் பிள்ளைய அடிச்ச?
பத்தியா பத்தியா வசந்தி, ஆ போனதே மவனுக்காக தான், இப்ப சப்போர்ட் பண்றது மவனுக்காக. சும்மாவா சொன்னாங்க அம்மாக்கெல்லாம் ஆம்பளை பிள்ளைய மட்டும்தான் பிடிக்கும்னு.
பாவம் முட்டி, அவன் காலையிலேருந்து எப்பாடு பட்டானா, எங்க போய் ஒளிச்சு கிடந்தானோ.
அவனுக்கு செல்லம் கொடுத்து செல்லம் கொடுத்து கெடுக்கிறது நீதான். அக்கா, நான் வார சுபினு.
எங்க ஓடுற, இப்படி வா.
என் பிள்ளை பாவமட்டி, காலையிலேருந்து என்னைய பார்க்காம அழுது செத்து போயிருந்திருப்பாமட்டி.
பாரு, மூட்டை முடிச்செல்லாம் கட்டிக்கிட்டு எங்கேயே கிளம்பி விட்டான். அக்கா, அவளை காணும்னு நீயும் உன் மாமாவும் சண்டை போட்டுக்கிட்டு விட்டு விட்டு கோச்சிட்டு போயிட்டீங்கன்னு சொல்லிவிட்டேன். கொஞ்ச நேரத்துக்கு அப்படியே அழ வச்சாதான் இன்னும் ஒரு 5-6 மாசத்துக்கு எந்த சேட்டையும் பண்ண மாட்டான். பாரு அண்ணா, வாரா வாரா, உள்ள போய் மறைஞ்சுக்கோ. இது என்னடி பண்ண போறீங்க என் பிள்ளைய?
ஐயோ, உன் பிள்ளைய நாங்க கடிச்சு திங்க போறோம் பாரு. போக்கா.
ஆமாம்மா போம்மா. ஐயோ என் பிள்ளைய என்ன செய்ய போறாளுன்னு தெரியலையே இவ்வளவு.
போ, ரொம்ப தான் பண்ற.
நம்மளால இதை தாங்கிக்க முடியல. இந்த பிள்ளை என்னடி செய்யும்?
பாவம் அந்த அக்கா என்ன பாவம் பண்ணுச்சோ தெரியல, யாராலையும் நிம்மதி இல்ல.
எங்க அம்மா இனிமே இல்லையா? எனக்கு அம்மா இல்லையா இனி? ஜெபினே, ஐயோ ஜெபினே, என்னடா இப்படி பண்ணிட்ட? உன்னால தாண்டா உங்க அம்மாவுக்கு இப்படி ஆச்சு.
என்னாச்சு எங்க அம்மாவுக்கு? என்ன ஆச்சு?
சுபி, நம்ம அம்மா ஆத்துல சேர்த்து மிதங்குதுடா.
என்ன சொல்ற? அம்மா பொய் சொல்லாத, ஏய் பொய் சொல்லாதடி. இனிமே எங்கேயும் போக மாட்டேன்டி, யார் வீட்டுக்கு போக மாட்டேன்டி. விளையாட்டுக்கு சொல்லாதீங்கடி. இல்லடா சுபி, நிஜமாதான். ஐயோ என் பிள்ளை பாவம் அழுறானே. அடியே வேணாம்டி, அப்படிலாம் சொல்லாதீங்கடி. அக்கா பேசாம உள்ள போக்கா. அம்மா அம்மா
சுபி, அம்மா இனி வர மாட்டாங்கடா சுபி.
ஐயோ கடவுளே, என் பிள்ளை என் மேல எம்பிட்டு பாசம் வச்சிருக்கு. இக்க பண்ணி உள்ள போறியா என்ன?
லே சுபினே,
எப்பா
லே பள்ளியோட போத எங்கடா போன?
எப்பா அம்மா அம்மா. ஐயோ என்ன டீவா? ஐயோ அவர்கிட்ட சொல்ற.
ஐயோ பையன் சுபி, சுபி
எங்கடா, எங்க உங்க அம்மா எங்க போன? இருந்து ஆளையே காணோம். உன்னை தேடிக்கிட்டு எங்கேயும் போயிட்டாளா?
அப்பா அம்மா ஆத்துல விழுந்து செத்து போயிடுச்சப்பா.
என்னடா சொல்ற? என்ன சொல்ற? உங்க கூட தானே நம்ம காலையில இருந்து இருந்தா, எங்கம்மா அவ?
ஏய் நல்லா வசமா மாட்டணும்.
ஏமடி சொல்லு, இப்ப என்ன? செத்தவ திரும்பி வந்தா ஏன் வந்தானே கேட்க பிறக? ஒரு தப்புமே இல்லாத காலையில அந்த அக்காவை போட்டு என்னமா அடிச்சாரு? செத்துட்டாங்கன்னே சொல்லு, என்ன பண்றாருன்னு பாக்கலாம்.
அம்மா, ஏம்மா அவளுக்கு என்னம்மா ஆச்சு சொல்லுங்கம்மா.
அக்கா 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 ஆத்துல விழுந்து செத்து போயிடுச்சு.
சொல்லுமா. ஏம்மா உங்களை நம்பி தான் அவளை விட்டுட்டு போனேன். என்னம்மா நீங்க பாவம்மா அவ. அம்மா காலையில நான் வேற அவளை அடிச்சு விட்டேனே. ஐயோ நான் என்ன செய்வேன்னு தெரியலையே.
அப்பா அம்மா எனக்கு வேணுப்பா.
அம்மா ஏம்மா எங்கம்மா இருக்கா? ஆமா வாங்கம்மா போய் பார்க்கலாம். ஐயோ முத்து பேச்சு, என்னடி நீ? உனக்கு எப்படி என்னைய விட்டு போக மனசு வந்துச்சு? எனக்கு உன்னைய விட்டா யாருட்டி இருக்கா? ஏன்டி இப்படி பண்ற நீ? முத்து பேச்சு.
எப்பா
ஏய் பாரம் டி. சுச்சோ, ஏன் எனக்கு வேற பயமா இருக்கு.
விடு, கொஞ்ச நேரம் இப்படிதான் கவலைப்படுவாரு.
முத்து பேச்சு, நீ இல்லாத இந்த வீட்டுல நானும் இருக்க மாட்டேன். உன்னை விட்டு இந்த உலகத்துல நான் மட்டும் எப்படி வாழறது?
ஐயோ அடுத்து இவரு கிளம்பிட்டாரு. என்ன இது ஆளாளுக்கு ஆவுன்னா ஆத்துல குதிக்க போகுதுங்க.
அப்பா அம்மாவும் இல்ல நீயும் இல்ல, நாங்க மட்டும் ஏப்பா உசுரோட இருக்கணும்?
ஆமாப்பா, நாங்களும் உன் கூட வந்து செத்து போறோம். எங்களையும் கூட கூப்பிட்டுட்டு போப்பா.
ஐயோ செல்லங்களா, நீங்க என்னம்மா பாவம் பண்ணீங்க? அவசரப்பட்டு கை நீட்டினது இப்படி என் குடும்பம் அழிஞ்சு போக காரணமாயிடுச்சே. நான் என்ன செய்வேன்? இப்படி அநியாயமா எங்களை விட்டுட்டு செத்துட்டியடி பாவி.
எங்க
அப்பா நல்ல வேலை சரியான நேரத்துல என்று கொடுத்துச்சு. இல்ல என்னென்ன நடக்கும்னு தெரியாதடி வசந்தி.
முத்து பேச்சி, முத்து பேச்சி,
எங்க எனக்கு ஒன்றும் ஆகலைங்க, நல்லா தான் இருக்கு.
நல்லா இருக்கியா? சுபினை நீ ஆத்துல விழுந்து செத்துட்டேன்னு சொன்னா.
அதுக்கு காரணம் நாங்கதான். சுபினை அடங்காம இந்த மாதிரி சுத்திக்கிட்டு கிடக்குறான்னு சொல்லி உங்க அம்மா செத்துட்டாங்கன்னு சொன்னாலாவது அவன் இனி அப்படி பண்ண மாட்டான்னு நாங்க தான் அப்படி சொன்னோம்.
என்னம்மா விளையாட வேண்டிய விஷயமா இது? ஒருத்தவங்க செத்துட்டாங்கன்னு சொல்லி விளையாட்டு காட்டுறீங்க. ஏண்டி கொஞ்ச நேரத்துல நான் எப்படி பயந்துட்டு தெரியுமா?
வேணும்னு எதுவும் செய்யல.
சும்மா வாய் முடுங்கம்மா. அவன் வந்ததால போச்சு. இல்ல பிள்ளை என்ன பண்ணிருப்பான்? ஏன் அம்மா செத்துட்டாங்களேன்னு அவனுக்கு திடீர்னு ஏதாவது ஒண்ணு ஆயிருதுன்னா என் பிள்ளைய திருப்ப கொடுப்பீங்களா? யாட்டுக்கும் பண்ண வேண்டிய காரியமா இது? நீ என்ன என்ன சொன்னாலும் திருந்த மாட்டல.
அம்மா
வாய மூடு. பாரு சுபினே, இனி உங்க அம்மா கிட்ட பேசுன அவ்வளவுதான், உன்னை தொலைச்சிட பாத்துக்க. வாமா போலாம்.
நான் வேணாம் வேணான்னு சொன்ன கேட்டீல, இப்ப பாருங்கட்டி மறுபடியும் என் மேலதான் கோபம் அதிகமாயிருக்கு. ஏட்டி அப்படியே விட்டுருந்தா கூட அந்த மனுஷன் ஏதோ சொல்லி என்னையும் சமாதானப்படுத்திருப்பாரு. இப்ப இந்த மாதிரி பண்ணிட்டீங்களே.
அக்கா உன் மேல பாசம் பிரிய நிறைய வரணும்னு தான் அப்படி சொன்னோம். நான் இப்படி ஆளாளுக்கு பிச்சுக்கிட்டு போவாங்கன்னு எனக்கு தெரியாதுக்கா.
அடி போகடி, உங்க வாயில தீய வைக்க. நல்லா இருந்த குடும்பத்தை கொளுத்து விட்டு கொளுத்து விட்டு எரியுது, அதுல எண்ணெயை ஊத்தி வேற வேடிக்கை பாக்குறிய.
அக்கா நாங்க வேண்டாம் போய்
ராணியும் புடுங்க வேணாம், போமா போய் உன் வீட்டு வேலையை பாரு.
உன் பிள்ளைய காணாத போனப்ப நாங்க தேவைப்பட்டோம். இப்ப நீங்க எல்லாம் சேர்ந்துக்கிட்ட பிறகு எங்க வீட்டு வேலையை பார்க்கணுமா? சரி வாட்டி போலாம்.
நீ உன் வீடு பக்கம் வந்தோம் செருப்பு கைட்டி விளக்கமத்தை கொண்டு அடி எங்களை.
அட கடவுளே, நான் என்னடா பண்ணேன்? இந்த மனுஷன் இந்த பக்கம் போறாரு முறுக்கிக்கிட்டு, எவ்வளோ இந்த பக்கம் போறாளுவ, நான் அப்படி நட்டாத்துல நிக்கிறேனே.